என் பேர் தனலட்சுமிங்க. என் வீட்டுக்காரர் பேர் ராஜதுரைங்க. 6ஆம் தேதி லீவு. அவங்க வேலைக்கு போகலைங்க. அன்னைக்கு வேலை இல்லைன்னு சொன்னாங்க. காலையில் வேலைக்கு இல்லை, அன்னைக்கு லீவு தான். இன்றைக்கி நான் போய் 2 நாள் தான் கூலி காசு கொடுக்கணும், வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க. நானும் வேலைக்கு போயிடுவேங்க, கூலி வேலைக்கு தான் போயிட்டுருக்குறேங்க. இன்னைக்கு காலையில் 8:30 மணிக்கு கொண்டு போய் விட்டுட்டு 5 மணிக்கு வந்துடுறேன்னு சொன்னாங்க. வரவே இல்லைங்க. அப்புறம் ஆனால் ஊரில் தான் இருந்திருக்கிறாங்க, வீட்டில் தான். நைட்டும் வீட்டில் தான் இருந்தாங்க. வீட்டுக்கே அம்மா அத்தைக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறேங்க, வீட்டுக்காரர் இன்னும் வரலன்னு. இங்கே தாம்மா இருக்கிறான்னு சொன்னாங்க. நைட்டும் ஆயிடுச்சுங்க, வரவே இல்லை. காலையில் தான் தேடினாங்க, இன்னும் அத்தை வீட்டுக்கு வரலன்னு சொன்னேன். அப்புறம் தான் கேட்டாங்க, ஊர்லெல்லாம் தேடி பார்த்து இங்கே தான் குடிச்சிட்டு படுத்திருப்பான்னு சொன்னாங்க. யாரை கேட்டாலும் இங்கே இல்லை, அவன் நைட்டே போயிட்டான்னு சொன்னாங்க. கேட்டோம், கூட அது 3 பேர் போயிருக்கிறாங்க. அந்த பையன், ஒரு பையன் வந்து பக்கத்து வீட்டில் சொல்லிகிட்ருக்குறாங்க. எங்கள் வீட்லேயும் சொல்லாமல் பக்கத்து வீட்டில் தான் சொல்லிகிட்ருக்குறாங்க. அப்போ தான் தெரியுங்க அடித்து போட்டிருக்குறாங்க அப்படின்னு. அப்புறம் அத்தையும் வீட்டுக்காரோட தங்கச்சியும் போனாங்க. ஆலாந்துறை போய் பாரில் போய் பார்க்குறதுக்குள்ளே அங்கேயும் இல்லையாமாங்க. பையனை இங்கேயும் காணோன்ட்டு போய் ஸ்டேஷனில் போய் சொன்னாங்க. அவங்க ஃபஸ்ட்டு டைம் தெரியாது, இந்த மாதிரி பிரச்சனை நடக்கவே இல்லை, அடிதடி நடக்கவே இல்லைன்னு சொன்னாங்க. மறுபடியும் அரை மணி நேரம் அங்கேயே வெயிட் பண்ணி என் பையனை எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு எங்கள் அத்தை சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஜிஹெச்சுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறதுக்குள்ளே தான் சொன்னாங்களாமா, இங்கே தான் இருக்கிறான், யாருன்னு தெரியாமல் ஆலாந்துறையிலேருந்து வந்து அட்மிட் ஆகிருக்கிறான்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் தான் இவங்கெல்லாம் போயிருக்கிறாங்க. எனக்கு தெரியாது, நான் வீட்டில் தான் இருந்தேங்க. அப்புறம் 10 மணி எல்லாம் ஆயிடுச்சு. 12 மணி நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அங்கே போய் பார்க்குற சுய நினைவே இல்லாமல் தான் இருந்தாங்க. கண்ணே திறக்கவே இல்லை.
போலீஸ் அதுக்கடுத்து நீங்கள் என்ன பண்ணீங்க?
நான் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேங்க எங்கள் வீட்டுக்காரர் கூட. போலீஸ்காரர் நீ இருக்கிற எல்லாமா, நீங்கள் 2 பேரும் ஸ்டேஷன் வாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்லி இவங்க 2 பேரையும் கூப்பிட்டு போயிட்டாங்க. நான் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேன். 10 நாளாக அவங்க கூட தான் இருந்தேங்க. 10 நாள் கண்ணே திறக்கவே இல்லைங்க. சரியாயிருவேன் சரியாயிருவேன்னே நினைச்சிருந்தேன். டாக்டர் ஸ்கேன் பண்ணுன்னு சொன்னாலும் அங்கே ஸ்கேன் பண்ண போகும்போது உன் புருஷன் செத்துருவான் நல்லா சொன்னாங்க. இல்லை, அவன் சரியாயிருவான், நல்லா போய் ஸ்கேன் பண்ணணும்.
யார் அடித்தாங்க?
அடித்ததெல்லாம் யாருன்னே தெரியாதுங்க. அடிச்சு போட்டுக்கிறாங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனால் யார் அடித்தது என்ன ஒன்றுமே தெரியாது. என் வீட்டுக்காரர் யாருக்கிட்டையும் சண்டைக்கே போக மாட்டாங்க. குடிப்பாங்க, வீட்டுக்கு வருவாங்க. ஆனால் யாருக்கிட்டையும் சண்டைக்குன்னு போகவே மாட்டாங்க. அப்படி விரோதம் யாருமே இல்லைங்க எங்கள் வீட்டுக்காருக்கு.
அவருக்கு எங்கெங்க
இங்கே மூக்குல ஆயிருந்துச்சுங்க, கன்னத்தில் இங்கே லைட்டாக பிளட்டு மட்டும் போயிருக்குது, ஆனால் காயமே இல்லைங்க. உதட்டில் மேல் உதடு கீழ் உதடெல்லாம் நல்லா அடிச்சிருக்கிறாங்க. வாயை குத்து பிஞ்ச மாதிரி இருந்துச்சு. போலீஸ் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, வீட்டுக்காருக்கு எப்படிம்மா இருக்குன்னு. அப்படியே தாங்க சார் இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். அவருக்கு சரியாயிருமா சரியாயிருமான்னு தைரியம் சொல்லுவாங்க.
கூட போன பையன் என்னன்னு சொல்லியிருக்கிறான். டாஸ்மாக்கில் அந்த சட்டரை சாத்திட்டு தான் பையனை அடிச்சிருக்கிறாங்க. 2 பேரும் வெளியே தாட்டிட்டு அங்கே அடிச்சு போட்டிருக்கிறாங்கன்னு பக்கத்து வீட்டில் வந்து அந்த பையன் சொல்கிறதுக்குள்ளே நான் ஒருத்தி தானுங்க. எங்கள் பொண்ணு ஈச பக்கம் கட்டி கொடுத்துருக்குறாங்க. அந்த பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி ஆலந்துறை வந்துட்டு அண்ணனை அடிச்சு போட்டாங்களாமான்னு நான் தான் ஓடி வந்து ஸ்டேஷன் போய் கேட்குறதுக்குள்ளே அந்த மாதிரி யாரும் தகவல் கொடுக்கலம்மா. நாங்கள் 11 மணிக்கு அந்த பூல்வா வட்டி போயிட்டு இருக்கிற கஸ்டமர்களெல்லாம் முடுக்கி விட்டுருவோம்மா. அதுக்கப்புறம் உங்கள் பையன் எதுக்கு 12 மணிக்கு உன்ற புருஷனை விட்டு அப்படின்னு இவ்வளோ கேள்வி கேட்குறாங்க அவங்க. சரி, அடித்தவங்க 12 மணிக்கு அவங்க எதுக்கு அங்கே போகணும் என்ற பையனு திட்டம் போட்டு அடிச்சிருக்காங்க. இதில் யாரும் பெரிய ஆள் இருக்கிறாங்க சாமி, அவங்களுக்கு கண்டுபிடிச்சி கொடுங்க, என் மகனுக்கு நீதி வாங்கி கொடுங்க சாமி.
அவர் கூட போன ரெண்டு பேர் எப்படி இருக்காங்க?
அவங்க நல்லா இருக்காங்க. அவங்களுக்கு அடியில் அவங்க வெளியே வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவங்கள 2 டைம் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு வந்து ரோட்டில் இது நடந்தது பாரில் நடந்ததுன்னு உங்களுக்கு சொல்லக்கூடாது, உங்கள் 2 பேரும் கொன்னுருவாங்க, பெரிய ஆளுக இருக்கிறாங்க, உனக்கு 4 லட்சமா 5 லட்சமா நீ வாங்கிட்டு போ அப்படின்னு போலீஸ்காரன் மிரட்டினாங்களாமா. அவங்க எங்களுக்கு சாட்சி சொல்கிறதுக்கும் வரலைங்க. சொந்த பந்தக்காரத சாமின்ற பையனை கொள்ளை கொடுத்து எனக்கு
போலீஸார் உங்ககிட்ட பேசி பணம் வாங்கி தரதா சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னாங்க, அது உண்மைங்களா?
அது எங்களுக்கு தெரியாதுங்க. அந்த பையன் தான் சொன்னானாமா.
ஆதிவாசி வன்கொடுமையில தாம்மா கேஸு போட்டிருக்கு, உனக்கு நல்லதாம்மா பண்ணியிருக்கிற, 10 லட்சம் பணம் வருமா அப்படின்னு தான் சொன்னாங்க. அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணுங்க அடித்தவங்களுக்கு. 2 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஆனால் 5 பேர் அடித்தது 7 பேர் அடித்தது நல்லா பார்த்தவங்களும் தெரிஞ்சவங்களெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் 2 பேர் தான் அடிச்சிருக்கிறாங்களாமா, பிடிச்சி வச்சிருக்கிறாங்க.
நாங்கள் பார்க்கலைங்க.
அந்த ரெண்டு பேரும் உங்க ஊரை சேர்ந்தவங்களா? கூட போன?
இல்லைங்க, யாருன்னே தெரியாதுங்க அவங்க.
இல்லை இல்லை ஆளை.